குட்டி செல்லங்களா, ஒரு ஸ்டோரி சின்னதாக சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. ஒரு மதிய வேளையில் பயங்கரமாக கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டது. அப்போ காற்று பலமாக வீசுது. இப்போ அங்கேயும் இங்கேயுமா குருவிகள் பயங்கரமாக ஓடுது. தன்னுடைய இருப்பிடத்தை தேடி தன்னை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி, மழை வரப்போகுது, நம்ம பாதுகாப்பான இடத்துல வந்து தங்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயுமா ஓடுது. ஆனால் இந்த கழுகு மட்டும் பயந்து போய் எங்கேயுமே ஓடி ஒளியலை. இன்னும் உயரமாக வானத்தில் பறக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் அழகாக சந்தோஷமாக பறக்க ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்த எல்லா பறவைகளுக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு. இது என்னடா, நம்மளாம் இவ்வளோ பயப்படுறோமே, இந்த கழுகு இவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக பறக்குதே அப்படின்னு சொல்லி. அப்போ கழுகு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர மழை பெய்யுது. ஆனால் இந்த கழுகு அங்கேயும் இங்கேயுமா ஓடாமல் இன்னும் அதிகமாக அந்த மழையிலேயே பறக்க ஆரம்பிச்சிருச்சு. உயரத்திலேயே பறக்குது. நல்லா வானத்தை நோக்கி உயரமாக பறக்குது. அதுக்கு தெரியும், இன்னும் நம்ம கொஞ்ச தூரம்தான் போனால் மேகத்தை நம்ம தொட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் உயரமாக சந்தோஷமாக பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்ன காட்டிலும் இன்னும் வேகமாக சந்தோஷமாக பறக்க பறக்க மேகத்தை போய் தொட்டுக்குச்சு. அடுத்து மேகங்களுக்கு மேலாகவும் இந்த கழுகு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே மழையே வரல. அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு கழுகு. தன் மற்ற பறவைகளை விட எவ்வளோ உயர்வாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய நிலைமையை குறித்து இந்த கழுகு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. குட்டி செல்லங்களா, நீங்களும் இந்த மழை காற்று போன்ற உங்கள் படிப்பு காரியங்களில் வரக்கூடிய உடம்பு சரியில்லை, சிக்காயிடுறோம், மனப்பாடம் ஆக மாட்டேங்குது, மார்க் ரொம்ப கம்மியாக இருக்குது எடுக்கிறோமே, அந்த மாதிரியெல்லாம் வீட்டில் இன்னும் பல சோதனைகள் பிரச்சனைகள்லாம் வரும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் அதையெல்லாம் நீங்கள் எதுவுமே நினைக்காம உங்கள் படிப்பில் மட்டும் இன்னும் அதிக மதிப்பெண்கள் எடுக்கணும், இன்னும் அதிக மார்க் எடுக்கணும். கழுகு எப்படி வானத்தை நோக்கி மழையில் நனைஞ்சிக்கிட்டே இன்னும் உயரமாக இன்னும் உயரமாக போய் அந்த மேகத்தை தொட்டுச்சோ, அதே போல் குட்டிச்செல்லங்களா, நீங்களும் எந்த ஒரு எக்ஸாமை குறித்து எதையும் குறித்து பயப்படாதீங்க. உங்களால் சாதிக்க மட்டும்தான் முடியும். கழுகு மேகத்தையே போய் தொட்டுச்சு. உங்களால் மார்க் எவ்வளோ ஈஸியாக எடுக்க முடியும். நீங்களும் நல்லா படிக்க ஆரம்பிங்க. இந்த டிஸ்டர்பை எல்லாம் ஓவர் கம் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. படிக்கும்போது தேர்வில் கண்டிப்பாக நீங்கள் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எக்ஸாமை குறித்து நீங்கள் பயப்படாதீங்க. நல்லா தெளிந்த அறிவாக படிங்க. நீங்கள் விடாமுயற்சியோடு விட்டுறாதீங்க. இது நமக்கு வரல, இந்த சம்ஸ் வரல அப்படின்னு சொல்லி எதையும் நீங்கள் ஒதுக்கி வைக்காமல் நல்லா படிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய மார்க், முதல் மார்க் நீங்கள் எடுக்க உங்களுக்கு இந்த கழுகா போல் நீங்களும் வானத்தில் உயர்ந்து பறப்பீங்க. ஓகேவா குட்டீஸ்? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ்.